ஏற்பாடு உங்களுக்கெல்லாம் மதிய உணவு என்னுடைய ஏற்பாடு. சிறப்பான முறையிலே நமக்கு அமைப்புக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த அமைப்பு ஆயிரம் பேர்களாக உறுப்பினராக இருக்கும் பொழுது அண்ணனிடம் தொடர்பு கொண்டோம். இப்பொழுது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர்கள் உறுப்பினராக இருக்கக்கூடிய நமது கோயில் பூசாரி நலச்சங்கத்திற்கு வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்றார். வணங்கி அவருடைய வாழ்த்துரையை கேட்போம்.
இடிக்காமல் மேகங்கள் பொழிவதில்லை, ஏற்றாமல் தீபங்கள் எரிவதில்லை, உடைக்காமல் கருமுட்டை உயிர்ப்பதில்லை, உதிராமல் புதிய மலர் பூப்பதில்லை, வெடிக்காமல் பாறை வாய்பிளப்பதில்லை. வீதியிலே இறங்கி இறைவனை வணங்கி பயிற்சி எடுக்காமல் நல்வாழ்வுக்கு வழி இல்லை, ஒளி இல்லை. சவுதி அரேபியாவில் நதிகள் இல்லை, ஆப்கானிஸ்தானத்தில் ரயில்கள் இல்லை, அல்பேனிய நாட்டில் மதங்கள் இல்லை, ஆப்பிரிக்க நாட்டில் புலிகள் இல்லை, வண்ணத்து பூச்சிக்கு வாய்கள் இல்லை, கோலாக்கரடி நீர் அருந்துவதில்லை, யானைக்கு துதிக்கையில் எலும்புகள் இல்லை, ஈக்களுக்கு பற்கள் இல்லை, ஈசலுக்கு வயிறுகள் இல்லை, கடவுளைப் போல் ஒரு தெய்வம் இல்லை. தமிழ்நாடு கிராம கோவில் பூசாரிகள் நல சங்கத்தை போல் பயிற்சி கொடுக்க ஒரு சங்கம் இல்லை, இல்லை, இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு ஆனந்த திருவிழாவாக பெருவிழாக பெருவிழாவாக வருங்காலத்தில் உங்களை எல்லாம் நம்பி இருக்கக்கூடிய ஆன்மீக பூமியில் நீங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சி வாழ்க்கையில ஏராளமான தலைமுறைக்கு நீங்களும் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக தலைவர் Vasu அவர்கள் தலைமையிலே தமிழகம் முழுவதும் ஆனந்தமாக பயிற்சி, ஆன்மீக பயிற்சி ஐயா வெங்கடேச ஐயா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் நல்ல பயிற்சி உங்களுக்கு வழங்குகிறார்கள்.
ஒரு தேவையை போல மாநில தலைவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பிற்குரிய இனிய நண்பர் சுந்தரம் அவர்கள், அவர் மிக சிறப்பான பணிகளை உங்களுக்கு செய்து வருகிறார். அதை போல மாவட்ட தலைவர் அவர்கள் இங்கே ஆனந்தமாக பயிற்சி கொடுத்தார்கள். ஐந்தாம் தேதி நான் இங்கே வந்து நீங்கள் பயிற்சி எடுக்கிற போது அவசரமாக சத்தமாக நான் பேசிவிட்டு கிளம்பிவிட்டேன். நாளை நிறைவு விடுகிறது உங்களுடைய பயிற்சி முகாம். ஐந்தாம் தேதிக்கும் இந்த பதினாறாம் தேதிக்கும் இடையிலே நீங்கள் கற்றதென்ன, பெற்றதென்ன? உலக அறிஞர் பெர்னாட் ஷா அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு போனார்கள். அந்த கூட்டத்திற்கு போய் இந்த மேசையிலே காப்பி ஊத்துகின்ற அந்த டீ கப் வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் டீயை எடுத்து அவரவர்கள் குடித்துக் கொண்டிருந்த போது பெர்னாட் ஷா அவர்கள் மட்டும் அந்த கோப்பையிலே நீரை ஊற்றிக் கொண்டே இருந்தார். அது வழிந்து ஓடிக்கொண்டே இருந்தது. எல்லோரும் பார்க்கிறார்கள், அனைவரும் காப்பியை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெர்னாட் ஷா மட்டும் அந்த கோப்பையிலே வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். அதை நிறுத்திவிட்டு அந்த அரங்கத்திலே அவர் கேள்வி கேட்டார். போன முறை நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்க வந்த பொழுது காலியான இதயத்தோடு இருந்தீர்கள். இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு வருகிற இந்த காலகட்டத்தில் அன்றைக்கு காப்பியை குடித்த நான் அந்த காப்பியை குடிக்காமல் அந்த தேநீர் கோப்பையிலே தொடர்ந்து மேலே ஏன் ஊற்றினேன் என்று சொன்னால், ஐந்தாம் தேதி உங்களுக்கு காலியாக இருந்த அந்த இதயம் கருத்துக்களால் நிரம்பி வழிகிறது என்பதை எடுத்துச் சொல்லத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் எடுத்துச் சொல்லுகிறேன். உங்களை எல்லாம் பட்டை நீட்டி இருக்கிறார்கள். வருவதும் போவதும் இரண்டு, இன்பம் துன்பம். வந்தால் போகாத இரண்டு, புகழ் பழி. போனால் வராத இரண்டு, உயிர் மானம். தானாக வருகிற இரண்டு, இளமை முதுமை. நம்முடன் வருகிற இரண்டு, பாவம் புண்ணியம். தவிர்க்க முடியாத இரண்டு, பசி தாகம். அடக்க முடியாத இரண்டு, ஆசை துக்கம். அழிவை தருகிற இரண்டு, கோபம் பொறாமை. அனைவருக்கும் பொதுவான இரண்டு, இறப்பும் பிறப்பும். இந்த இறப்பிற்கும் பிறப்பிற்கும் இடையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் வாழ்க்கை. கோழியை தின் மண்ணை தின்றது புழு, புழுவை தின்கிறது கோழி.